செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திருமாவளவன் ஆதவ் அர்ஜுன் சந்திப்பு, விலகும் விசிக, வேதனையில் முதல்வர். விசிக திமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறது என்றால் எப்போது விலகப் போகுது அப்படின்றத சொல்ல போறேன். ஆதவ் அர்ஜுனா நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவருடைய சந்திப்பு தமிழக அரசியல் களத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி முதல்வர் வேதனையில் இருப்பதாக சொல்றோம் இல்லையா, எதனால வேதனையில் இருக்க போறாரு அப்படின்ற விஷயத்தையும் நான் எடுத்து சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. இந்த வீடியோவை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேங்கன்னா, பிஹைண்ட் வுட்ஸில் பத்திரிகையாளர் மணி கிட்ட வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி எப்படி அமையப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு கோடிட்டு காட்டுகின்ற முன்னோட்டத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. அங்கிருந்து நாம ஆரம்பிச்சா சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க, அங்கிருந்து நாம பேசுவோம்.
விஜய் ஏடிஎம்கே விசிகே அது உங்களுடைய ஐடியல் அலையன்ஸா அல்லது வேற எது உங்களோட ideal? To be frank,
As a ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து அதை நான் இன்னைக்கு பதிவு பண்ணக்கூடாது. கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு நெருங்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஒரு
but you are not ruling out that. அதை நீங்கள் ரூல் அவுட் பண்ணல.
இல்லை, நான் எதுவுமே ரூல் அவுட் பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன்னா, களம் வந்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ இதுக்கான களங்கள் வந்து
இல்லை, இப்போ பிஜேபி மெயின் பிளேயர் இல்லை.
இதுல மணி அவர்கள் கேட்கின்ற கேள்வியா இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லுகின்ற பதிலா இருந்தாலும் சரி, பின்னாடி விரிவாக பேசுறேங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவுடைய எண்ணமெல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பலமா இருக்கிறது, அதிமுகவுடன் எந்த கட்சி இணைந்தாலும் சரி திமுகவை வீழ்த்தும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நினைக்கிறார். இதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது, நாடாளுமன்ற தேர்தலில் ஆதவ் அர்ஜுனா அவருடைய சொல்ல கேட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு வெளியே வந்திருக்கிறாரு அப்படின்றது இந்த பிகன்ஸ் வுட்ஸ் பேட்டியில் இருந்தே நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா பிகன் வுட்ஸ்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு பத்து எம்பியை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று மெனக்கெடுக்கிறது. அதற்காக அதிமுகவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை தருகிறது பாஜக. மோடி எப்பேற்பட்ட ஆளுமை, எடப்பாடி எப்பேற்பட்ட ஆளுமை என்று தெரியும். மோடியிடம் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும், மோடியிடம் பேச வேண்டும் என்று சொல்லிட்டு பெரிய பெரிய தொழிலதிபர்களும் பெரிய பெரிய கட்சி ஆளுமைகளும் தவமாய் தவம் இருக்கின்றார்கள், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்தினாதான் நாம அடுத்தது தமிழகத்துல வளர முடியும், அதற்கு அதிமுக சரியான கருவியா இருக்கும் அப்படின்னு பாஜக நினைக்கிறது. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், நீங்க பாஜக விட்டுட்டு வந்துருங்க, நான் திமுக கூட்டணியில இருந்து பல பேரை உடைச்சி இங்க நான் கொண்டு வரேன் அப்படின்னு எடப்பாடி கிட்ட வாக்குறுதி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தந்திருப்பார் போல இருக்குது.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய துணிச்சலை பற்றிய இந்த பிகன் ரூட்ஸ்ல பேசியிருக்கிறாருங்க. என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நாலு சீட்டு ஜெயிச்சாதான் அதிமுக அடுத்தது வெற்றி பெறும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனாலும் வெற்றியோ தோல்வியோ கூட்டணி வந்தா கூட்டணியுடன் நிற்போம், கூட்டணி இல்லை என்றால் தனித்தே நிற்போம். நமக்கு நாலு எம்பி வந்து என்ன பயனாக போகுது, அதனால தன்னுடைய பலத்தை நிரூபிப்போம் என்பதற்காக தனித்து நின்று காட்டினார்னா அதான் எடப்பாடியினுடைய தில்லு, அதான் அதிமுகவுடைய பலம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து சொல்றார். அப்படின்னா முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றத எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கின்றாரு. அதனால தான் வெற்றி வாய்ப்பை நாடாளுமன்ற தேர்தலில் தவற விட்டிருக்கிறாரு. இப்பொழுதும் சரி, எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கணக்கை தவற விட்டாலும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கணக்கை சரி செய்து விடுவார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதையே தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் உறுதிப்படுத்தியிருப்பார் போல் இருக்கிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை இப்போதும் விட்டு கொடுக்காம தூக்கி பிடிச்சே பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா. ஆனால் எடப்பாடிக்கு வேற ஒரு கூட்டணி கணக்கும் இருக்கிறது. ஏன் தெரியுமா? பத்தாண்டு காலம் தமிழகத்தில் நாம ஆட்சி கட்டில இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணி நல்லாதான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதிமுக தனியாகவோ பாஜக தனியாகவோ நின்றால் நமக்கு அரசியல் களத்துல வேலைக்கு ஆகல. ஏன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியை விரும்புகிற மாதிரியே பாஜக அதிமுக கூட்டணியை விரும்புகின்ற ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. அது ஒரு ஐம்பது சதவீதம் என்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி விரும்புறவங்க ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கின்றார்கள். அதனால நாம அதிமுக பாஜக கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலில் தவிர்த்தது தவறான விஷயம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்கின்றார். நேத்து உதயகுமார் அவர்கள் பேட்டி அளிக்கின்ற பொழுது கூட சொல்லியிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமியை யார் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகின்றார்களோ அவங்க வந்து எங்க கூட்டணிக்கு வரலாம், நாங்க வேணான்னு சொல்ல மாட்டோம், எல்லோரையும் வரவேற்போம் அப்படின்னு உதயகுமார் அவர்கள் சொல்லி போட்டார். அதனால எடப்பாடி பழனிசாமியை பாஜக முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதில் எந்த விதமான தடையும் அல்ல. அதனால எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாரு. ஆனா அதற்கு முன்பாக விஜய் வருகின்றாரா என்று காத்திருக்கின்றார். ஏற்கனவே களத்துல நல்ல பர்ஃபார்மன்ஸை தந்திருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியை கட்சி நிர்வாகிகளும் விரும்புகின்றார்கள், ஒரு சில பேரை தவிர்த்து. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமிக்கு எழுதப்படாத ஒரு கூட்டணி இருப்பதனால இப்ப விஜய் வந்தாலும் வராவிட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நஷ்டம் கிடையாது அப்படின்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கின்றார்.
பத்திரிகையாளர்கள் கூட சொல்லுகின்ற பொழுது நிர்மல்குமார் அவர்கள் அண்ணாமலை எதிர்த்தே அரசியல் பண்ணாருங்க. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதன் காரணமாகத்தான் நிர்மல்குமார் மீண்டும் அதிமுகவிலே நாம தொடர்ந்தோம் என்றால் நாம அண்ணாமலை புகழ்ந்து பேச வேண்டியதாக இருக்கும். அதனால பாஜகவுடன் கூட்டணி வைக்காத ஒரே கட்சியாக இப்ப தாவாக்கா தெரிகிறது. அதனால அங்க போலாம் அப்படின்னு அங்க நகர்ந்திருப்பதாக நிர்மல்குமார் பற்றி அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆக மொத்தத்துல அதிமுக பாஜக கூட்டணி அவுட்லைன் உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஏயாயோ நம்ம ஆதவ் அர்ஜுனா என்னை கவுத்துட்டியே நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி உடச்சிட்டாருன்னு சொல்லிவிட்டு மீண்டும் உன்னை நம்பவா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்க தொடங்கிட்டார். அதனால தான் மணி அவர்களிடத்துல கோடிட்டு காட்டுகின்றார், இன்னும் களம் தயாராகவில்லை, இன்னும் நேரம் இருக்கிறது, எல்லாம் பொறுத்துருங்க, இப்ப நான் எதையுமே வெளிப்படையா சொல்ல போறதில்ல அப்படின்னு வந்து மணி இடத்துல ஆதவ் அர்ஜுனா சொல்றார். ஆனா கூடவே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த கூட்டணி உருவாகாது அப்படின்றதுக்கான எந்த விதமான முகாந்தாரும் இல்லை. அதனால தொல் திருமாவளவன் அவர்களை முதன் முதலாக போய் அணுகியிருக்கின்றார். என்னது, எடப்பாடி பழனிசாமி தவெக விசிகா கூட்டணிக்கு முதல்ல திருமாவளவனைத்தான் போய் அணுகியிருப்பதாக எனக்கு நன்றாக தெரிகிறது. ஒரு கட்சியில சேர்ந்தாச்சு, ஒரு கட்சியிலிருந்து விலகியாச்சு, மீண்டும் அரசியல் நாகரிகம் என்று சொல்லிட்டு அதே திருமாவளவன் அவர்களை போய் சந்திப்பதும், அதை தாண்டி இந்த மாதிரியான கலாச்சாரம் தமிழகத்தில் கிடையாது. அத்தனை கட்சிகளும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்கின்றார் என்று ஆதவ் அர்ஜுன் அவருடைய செயல்பாடை திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போற்றி புகழ்கின்றார், வரவேற்கின்றார். இதை திமுக ரசிக்குமா? என்ன அரசியல் கலாச்சாரம்? நம்ம திமுக கடைபிடிக்காத அரசியல் கலாச்சாரம் என்ன பெருசா இருக்குது? பாஜக இருபத்தி நான்கு மணி நேரம் திமுகவை எதிர்க்கும், திமுக பாஜகவை ஒழிச்சணும்னு நினைக்கும். அதே மாதிரி தான் பாஜகவும் திமுக ஒழிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் களமாடிட்டு இருப்பாங்க. அதுலேயும் எச் ராஜா அவர்கள் ஸ்டாலின் மீது வைக்காத குற்றச்சாட்டே கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எச் ராஜா அவருடைய குடும்ப திருமணத்துக்கே வந்தார். அதை விட அரசியல் நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்க முடியும். ஆனால் அதை தாண்டி இங்கே ஒரு அரசியல் இருக்கிறது. தவெக கொள்கையும் விசிகா கொள்கையும் ஒன்று தான், எதுவும் முரண்பாடு இல்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றார். நான் தாவேக்காவில் இருப்பதும் விசிகாவில் இருப்பதும் ஒன்று தான். என்றைக்குமே என்னுடைய குருநாதர், என்னுடைய தகப்பன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள்தான்.
அதே மாதிரி விசிகா கிட்ட காட்டின அரசியல் நாகரிகத்தை ஏன் திமுக கிட்ட காட்டுங்க? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் தாவேக்கால இணைஞ்சிட்டேன், நீண்ட பாரம்பரியம் கொண்ட கட்சி திமுக, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அங்கே போய் கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்னா திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் ஆதவ் அர்ஜுனா அவருடைய இலக்கு. விசிகாவில் இருக்கின்ற போதே கடுமையாக விமர்சனம் வச்சாரு. இப்ப தவெக போயிருக்கின்றாரு. அதனால திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் யாரை முதல்ல அங்கிருந்து உருவனா சரியா இருக்குமோ அவங்கள பார்த்து தான் இப்ப சந்திப்பை நிகழ்த்தி இருக்கின்றார். இப்போது இந்த சந்திப்புல எந்த விதமான அரசியலும் இல்லை என்று ஆதவ் அர்ஜுனா அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி சொல்லலாம். ஆனால் இரண்டு அரசியல் தலைவர்கள் சந்தித்து கொண்டாலே வந்து அது அரசியல் தான். அங்க கூட்டணி பற்றி பேசாம ஒரு நகர்வு கூட நகர்ந்திருக்க வாய்ப்பே கிடையாது. திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு சொல்லுகின்றார், என்ன சொல்றாரு? ரொம்ப வேகமா போகாத, பொறுமையா போ அப்படிங்கிறார். ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றாரு, இன்னும் பத்து வருஷத்துல செய்ய வேண்டியது நான் இன்னும் பத்து மாசத்துல செய்ய வேண்டியதா இருக்கிறது. அதனால உங்ககிட்ட இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நான் தொடங்குறேன், உன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்றது தான் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள்கிட்ட இருந்து கேட்டு பெற வேண்டிய விடயமாகத்தான் இந்த சந்திப்பு நடந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆனா இப்போதைக்கு திருமாவளவன் அவர்கள் எந்த விதமான வெளிப்படையான உத்தரவாதத்தையும் நம்ம ஆதவ் அர்ஜுனா கிட்ட தரல அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. அதனால தான் சொல்றா திருமாவளவன், கொஞ்சம் பொறுமையா போ, பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு. இது திமுகவுக்கு வேதனையை தராதா? ஆதவ் அர்ஜுனா அவர்களை சந்தித்ததே வந்து திமுக விரும்பாது. அதுலேயும் எல்லாவற்றையும் பொறுமையா கையாளு அப்படின்னு சொன்னது எல்லாவற்றையும் போக போக பார்க்கலாம். திமுகவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதிமுக எப்படி அக்ரெசிவா வந்து திமுகவுக்கு எதிராக போராட போகுது அப்படின்னு பார்க்கலாம். பாஜகவுக்கு எதிராக அதிமுக எப்படி வேகமாக களமாட போகுது, எப்படி பாஜகவை வச்சு செய்ய போகுது அப்படின்றதெல்லாம் பொறுமையா பார்க்கலாம். ஏன்னா விசிகாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் அதிமுகவுக்கு எதிராக இல்லை, திமுகவுக்கு எதிராக இல்லை, மொத்த பேரும் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறான். அதனால அதிமுக பாஜக எந்த அளவுக்கு தீவிரமாக எதிர்க்கிறதோ அந்த அளவுக்கு நான் கூட்டணிக்கு நான் வருவேன் அப்படின்றது திருமாவளவனுடைய கணக்கு. அதனால விசிகாவை முதல்ல தூண்டில் போட்டாரு. ரெண்டாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்றாரு, என்னை எப்பொழுதும் அரசியல் களத்தில் முதலாளாக வாழ்த்துவது கே பாலகிருஷ்ணன். அதனால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் நான் பாலகிருஷ்ணன் அவர்களை போய் சந்திக்க போறேன் அப்படின்னு திட்டமிடுகின்றார். யாரெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக அரசியல் களத்தில் பேசுறாங்களோ, விஜயனுடைய வரவேற்பை இதுவரைக்கும் எதிர்க்காதவங்க யார் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சந்திக்கின்றார், வாழ்த்து பெறுகின்றார். இதுவே கூட்டணிக்கான ஒரு புதிய நகர்வு என்பது எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தாவேக்கல சேர்ந்தது பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது.
ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு நன்றாக ஒரு அரசியல் தெரிகிறது. எந்த செயலையும் சரி பொதுமக்கள் பேசுகின்ற விடயமாக மாற்றுகின்றார், ஊடகம் பேசுகின்ற விடயமாகவே மாற்றுகின்றார். அதனால அரசியல் வியூகம் வகுப்பதில் நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சிறப்பாக செயல்படுகின்றார். இப்போ விசிகாவில் தொல் திருமாவளவன் அவர்களை போய் சந்தித்தது, விசிகா அங்கே போயிடக்கூடாது என்றால் திமுக விசிகாவுடைய அத்தனை விதமான நலன்களுக்கும் விட்டு கொடுக்கணும். அது தொகுதி அதிகமாக கொடுப்பதாக இருக்கலாம், இல்லை விசிகா களத்தில் இறங்கி போராடுவதாக இருக்கலாம். ஒவ்வொரு கோரிக்கையும் திமுக செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அதனால் மற்ற கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேதனை அடையும். அதனால் விசிகாவை தக்க வைக்க வேண்டும் என்றால் நம்ம முதல்வர் ரொம்பவே மெனக்கெட வேண்டியதாக இருக்கும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சந்தித்ததன் மூலமாக. அதனால் போக போக விசிகாவுடைய ரேட்டை ஏற்றிக்கிட்டே போறானே என்பதுதான் முதல்வருடைய வேதனையாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, தேர்தல் நெருக்கத்தில் விசிகா அதிமுகவுடன் இணைவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கான வியூகத்தை தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றது நன்றாக தெரிகிறது. விசிகாவும் சரி, ஏன் வேங்க வயல் பிரச்சனையில் விஜய் அவர்கள் பேசலையே அப்படின்னு விசிகாவும் கேட்கல. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வேங்க வயல் பிரச்சனையில் ஏன் ஏன் பேசலை அப்படின்னு அவங்களும் கேட்கல. அதே மாதிரி சமூக ஆர்வலர் ஜெபகர் அலி கொலையில் அதிமுக என்ன பண்ணுச்சு, வேங்க வயல் பிரச்சனையில் அதிமுக என்ன பண்ணுச்சு, பாஜகவுடைய கொள்கை நிலைப்பாடு அதிமுக ஏற்புடையதா, இந்த வகுப்பு சட்டத்தை ஏன் அதிமுக எதிர்க்கல அப்படின்னு கேட்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திருமாவளவனும் அதை விஜய் கிட்ட கேட்கல. அதனால விஜயுடன் வந்து நிச்சயமாக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் விசிகாவுக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அதிமுகவுடன் கூட்டணி வருவாங்களா என்பதையெல்லாம் தாண்டி ஆனா தவெகவுடன் விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது என்பது ஆதவ் அர்ஜுனா அவர்களை சந்திப்புக்கு பிறகு நமக்கு உறுதியாகிறது. திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் தவெகவை பலப்படுத்துவதை விட தவெகவுடன் கூட்டணி சேருவதற்கான கட்சியுடைய எண்ணிக்கையை அதிகரித்தா போதும் அப்படின்றது தான் நம்ம ஆதவ் அர்ஜுனாவுடைய கணக்காக இருக்கிறது. இதுல திமுகவுக்கு வேதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, விசிகாவை பிரிப்பதும் விசிகாவும் இப்போது விலகல, பொறுமையா இரு நான் விலகி வரேன் என்று சொல்வதும், அதையெல்லாம் தாண்டி விசிகா திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கடந்த காலங்களில் தந்த மாதிரியான தொகுதி எண்ணிக்கை குறைவாக தர முடியாது. கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை அதிகமாக பிரித்து கொடுத்தா ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளோ தொகுதியை அதிகமாக விட்டு கொடுக்கணுமோ அந்த தொகுதிகள் எதிர்த்தரப்பு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். அதனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் விசிகா சந்திப்பு என்பது வேதனையை தான் தந்திருக்கும். இதில் எதிர்த்தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து சந்திக்கிறாங்கன்னா திருமாவளவன் அவர்கள் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துருக்க கூடாது.
திமுக ரசிக்காது, திமுக வேதனை அடையும் என்றால் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் கேள்விக்குறியாவதா இல்லையா? அதனால திருமாவளவனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் கதவை திறந்து வைத்திருக்கின்றார். தாவேகாவா அதிமுகவா எல்லாவற்றுக்கும் கதவை திறந்து வைத்திருக்கின்றார். திமுகவை மட்டுமே நான் நம்பி இல்லை அப்படின்றத திமுகவுக்கு மெசேஜா சொல்றாரு. அதனால விசிகா விலகும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. அதே மாதிரி விசிகாவுக்கும் திமுகவுக்கும் நல்லுறவு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. வேங்கைவயல் பிரச்சனைக்கு பிறகு நேற்று பேட்டியளிக்கின்ற போது கூட திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, அட தனி தீவாகவே மாற்றி விட்டார்கள் வேங்கைவயல் கிராமத்தை. அங்க ஒரு மூதாட்டி இறந்து விட்டார்கள். அந்த மூதாட்டியினுடைய இறுதிச் சடங்குக்கு கூட யாரும் போக முடியாது என்றால் தமிழக அரசாங்கமானது என்ன சொல்ல நினைக்கிறது? வேங்கைவயல் மக்களுடைய அடிப்படை உரிமை போராட்டம், அதை கூட காவல்துறை மறுக்குது என்றால் முதல்வர் ஏன் இன்னும் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு பிரச்சனை தீர்க்காமல் இருக்கின்றார் என்று வெளிப்படையாக கண்டிக்கின்றார். அதனால சுமூகமான உறவு திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சந்திப்ப திருமாவளவன் அவர்கள் அனுமதித்ததுனால திமுகவே நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு உறுதியாகவும் சொல்ல முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வலை விரிப்பது திமுகவுக்கு இன்னும் எரிச்சலை தரும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக விசிக தவெக கூட்டணி உறுதியாக போது அப்படின்றதில் மட்டும் மாற்று கருத்து கிடையாது. அதற்கான வியூகமாகத்தான் நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்திருக்கின்றார் ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. பிகன் உட்ஸ் என்பது பெரிய சேனல், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருப்பது திமுகவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தும். ஆதவ் அர்ஜுனாவுடைய விசிகா சந்திப்பு என்பது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா, இல்லை அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா? அதிமுக பாஜக கூட்டணியை அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா? அது ஒரு தனி வீடியோவை பார்க்கலாமா? நன்றி நண்பர்கள்.